ராமானுஜ சரணோ சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயண ராமானுஜாய நமக. ராமானுஜன் வரலாற்று மகிமையில் கடைசி பகுதி. ஸ்ரீமத் ராமானுஜர் 120 ஆண்டுகள் வாழ்ந்தார். அதில் கடைசி 60 ஆண்டுகள் ஸ்ரீரங்கத்தில் இருந்து விட்டார். இறுதியாக ஸ்ரீரங்கநாதனிடம் தன் இந்த உடலில் இருந்து விடுதலை கேட்ட ஸ்ரீரங்கநாதன் முதலில் மறுத்தாலும் பின்னர் சரி என பதிலளித்தார். அந்த நாள் சந்தோஷமாக மடத்திற்கு வந்த தன்னுடைய விருப்பத்தை சிஷ்யர்களுக்கு சொன்னார். அவர் அடக்க முடியாத துக்கம் வந்தது. ராமானுஜர் அவர்கள் சமாதானப்படுத்தி அவர்கள் அனைவரும் இரவில் அழைத்து சந்தித்து தன சமரச் செய்தியை இவ்விதமாக கூறினார். நீங்கள் மந்திரோபதேசம் செய்த குருவினை எவ்வாறு கௌரவிப்பீர்களோ அல்லவா, ஸ்ரீ வைஷ்ணவர்களை கௌரவிக்க வேண்டும். குருவாச்சாரியர்களிடமிருந்து உபதேசங்களை முழுமையாக நம்ப வேண்டும். நீங்கள் எப்போதும் இந்திரியங்களுக்கு அடிமையாகக்கூடாது. லோக ஞானத்தில் திருப்தி கொள்ளக்கூடாது. பகவானின் அனந்த கல்யாண குணங்கள் அவருடைய படைப்புகளில் உங்கள் தொடர்புகளை குறிப்பிடும். கிரந்தங்களை இன்னும் தினமும் படித்தல் வேண்டும். உங்கள் குருவின் மூலம் ஞானோபதேசம் ஏற்பட்டால் உங்களுள்ள தீய குணங்கள் தானாக குறைந்துவிடும். உங்களுடைய விருப்பங்களை ஆலோசனைகளை அலட்சியம் செய்வதை கட்டுப்படுத்த வேண்டும். பகவான் நாம சங்கீர்த்தனம் குண சங்கீர்த்தனம் எப்படி செய்கிறோமோ அதுபோல்தான் பக்தர்கள் மீது நாம சங்கீர்த்தனம் குண சங்கீர்த்தனம் செய்தல் வேண்டும். பக்தர்களுக்கு சேவை செய்பவர்கள் துரிதமாக பகவான் பாதையை சேர்வார்கள். பகவானுக்கு பக்தர்கள் சேவைகள் செய்யாவிட்டால் மோட்சம் கிடைக்க சிவவைஷ்ணவ பெருத்தலால் மட்டுமே எவ்விதமான நன்மைகள் இல்லை. குடும்ப பாச பந்தங்களிலிருந்து விடுபட்டு பகவான் நினைவாக இருத்தல் வேண்டும். உங்களுக்கு உபதேசம் செய்த குருவின் மகிமைகளை தினமும் ஒரு மணி நேரமாவது நினைத்தல் வேண்டும். தினந்தோறும் ஆச்சாரியர் மற்றும் ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்தங்களை கிரந்தங்களை படித்தல் வேண்டும். பிரபத்தி மார்க்கத்தில் இருப்பவர்களை நண்பர்களாக செய்து கொள்ள வேண்டும். பிரபத்தி மார்க்கம் இல்லாத மார்க்கத்தில் செல்லக்கூடாது. செல்லும் சேர்கின்றவரிடம் தீய நடவடிக்கை ஈடுபவருடன் நட்பு கொள்ளக்கூடாது. பகவானை சேவை செய்யும் பக்தர்களுடன் நட்பு கொள்ள வேண்டும். குலப்பிரிவினை பார்த்து ஒருவரை மதிப்பிடக்கூடாது. திவ்ய தேசங்கள் உள்ள விக்கிரகங்களை வெறும் சிலைகளாகவும் நம்ம மந்திரவேஷம் கற்றுக் கொடுத்த குருவினை வெறும் மனிதனாகவும் பக்தர்களிடம் பாவங்களை போக்குகின்ற சீவாதீர்த்த வெறும் தீர்த்தமாகவும் சர்வசனத்துக்கு ஒப்பிடுவார்கள். நரகத்திற்கு தான் செல்வார்கள். எப்போதும் முழுமையாக தெய்வத்தை நினைப்பவர்கள் நம்முடைய வருங்காலத்தில் நினைத்தல் கூடாது. நீங்கள் பகவானின் சொத்து, ஆகையால் அவரே உங்களுக்கு நன்மை தீமைக்கு முழு பொறுப்பாவார். உங்களுக்காக நீங்களே வருந்தினால் அது எதற்கு உதவாமல் போய்விடும். அது உங்களிடம் உள்ள குறுகிய மனப்பான்மையை வெளிப்படுத்தும். உங்கள் வாழ்க்கை உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மத்தின் அடிப்படையில் அமைகிறது. அதில் அவனை பற்றி அறிய வேண்டிய அவசியமில்லை. உங்கள் பணிகளை உங்கள் கடமைகளுக்காக மட்டுமல்லாமல் பக்தர்களின் சேவையில் பகுதியாக நினைத்தல் வேண்டும். ஸ்ரீபாஷ்யம் படித்து மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டும். இது மிகவும் பகவானுக்கு விருப்பமான ஒன்றாகும். சாத்தியமில்லாத போது சடகோப முனிவர் எழுதிய கிரந்தங்களை படித்து தகுந்த சிஷ்யர்கள் உபதேசிப்பது சாத்தியமில்லாத போது புண்ணிய சேத்திரங்களுக்கு பகவத் சேவை செய்தல் வேண்டும். இதுவும் சாத்தியமில்லாத நிலையில் ஒரு குடில் அமைத்து அமைதியாக வாழ்க்கை நடத்த வேண்டும். இதுவும் முடியவில்லை என்றால் நீங்கள் இருக்குமிடத்தில் துவய மந்திரத்தை ஜபித்து கொண்டிருத்தல் வேண்டும். மேற்குறிப்பிட்ட எதுவும் சாத்தியமில்லை எனில் பக்தி, ஞானம், வைராக்கியம் உள்ள ஸ்ரீவைஷ்ணவரிடம் சென்று உங்களிடம் அவருடைய தங்கியிருக்கும்படி நடந்து கொள்ள வேண்டும். ஒரு துளி கோபம் அகந்தை கூட இல்லாமல் அவர்கள் சொல்வதை செய்தல் வேண்டும். இதுவே மோட்சத்தின் மார்க்கம். தொலைநோக்கு பார்வை உங்களுடைய நண்பர்கள், பகைவர்கள், உதாசீனப்படுத்துபவர்கள் யாரென்று தெரிந்து கொள்ளுங்கள். விஷ்ணு பக்தர்களுக்கு உங்களுடைய நண்பர்கள், பகவானை நினைக்காதவர்கள் உங்களுடைய பகைவர்கள், எதிரிகள், உலக வாழ்க்கையே முக்கியம் என்று வாழ்பவர்கள், உதாசீனப்படுத்துபவர்கள். உங்கள் நண்பர்களை பார்த்தால் நிறைந்த தாம்பூல தட்டினை பார்ப்பது போல் மகிழ்ச்சி அடைய வேண்டும். பகைவர்களை பார்த்தால் அக்னி அல்லது திருடனை பார்ப்பது போல் பயப்பட வேண்டும். சிவைஷ்ணவரோடு இருப்பது உங்களுக்கு ஆன்மீக உயர்நிலை அளிக்க நீங்கள் பகைவரிடம் ஒருபோதும் பழக வேண்டாம். அவர்களை கௌரவித்ததால் கிடைத்திடும் நன்மைக்காக அவர்களிடம் பழகத் தேவையில்லை. அவ்வாறு பழகினால் பகவானுக்கு எதிரியானது உறுதி. எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் நடவடிக்கைகள் தூய்மையாக இருக்கும். மற்றவர்களிடம் குறையை தேடாதீர்கள். குறையில்லா மனிதன் இல்லை. மற்றவர்களிடம் குறை தேடும் அதிகாரம் எவருக்கும் இல்லை. உங்களுக்கு தேவையான எல்லாம் இறைவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு இருத்தல் வேண்டும் என்று ராமானுஜர் கூறினார். சர்வதர்மான் பரித்தக்ஷ மாமேகம் சரணம் பிரஜா அகமத்வா சர்வபாபேத்து மோட்ச சுவாமி ஆசூச என்று சொல்லிக்கொண்டு அவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு அவன் திருவடியை பற்றி வாழ்வாங்கு வாழ்வோம் என்று ராமானுஜர் சொல்லியதை கடைபிடிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.